ஹலோ மக்களே, பல்லூர் வாராகியினுடைய ஸ்தல வரலாறு தாங்க இப்போ சொல்லலான்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்திருக்கேன். சப்த கன்னிகளோட அஞ்சாவது கன்னியாக விளங்குனாங்க தாங்க இந்த பல்லூர் வாராகி. நான் கூட உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், படை தளபதிங்க இவங்கன்னு சொல்லிட்டு. ராஜராஜன் சோழன் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்களை தான் வணங்கினாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அப்படிப்பட்ட தளபதி இங்கே எப்படி வந்து அமர்ந்தாங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. இது பார்த்தீங்கன்னா காளியை வந்து ஒரு மந்திரவாதி ஒரு கட்டுக்குள்ளே அடக்கி வச்சுருந்தாருங்க. ஆனால் அந்த காளி என்ன பண்ணாங்கன்னா வெளியில் வர முடியல, ஒரு கட்டை விட்டு வெளியே வர முடியல. முடியாத அந்த காளியால் ஒன்றுமே செய்ய முடியலனுங்க. இந்த ஊரையும் அவர் கட்டுக்குள்ளே அடக்கிட்டாருங்க. அப்போ தாங்க வாராகி தாயார் அந்த இடத்துக்கு வந்தாங்க. வந்த உடனே காளி வந்து, அம்மா நான் இந்த கட்டுக்குள்ளே இருக்கம்மான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே நீ இரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. யார்? வாராகி தாயார். அப்போ சொன்னதும் அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா காளி வந்து சொல்கிறாங்க, என்னை இந்த கட்டுக்குள்ளேருந்து நீங்கள் எடுத்துருங்க, நான் வந்து உங்களுக்கு இந்த ஸ்தலத்தை வந்து நீங்கள் உட்கார்ற அளவுக்கு நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த மந்திரவாதியினோட கட்டை எடுத்துட்டாங்க. இங்கே வாராகி தாயார் போய் அமர்ந்துட்டாங்கங்க. அந்த ஊரே வந்து இதை நினச்சி சந்தோஷப்பட்டது. இதுதாங்க விஷயம். இப்போ நான் போடுற இந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் தீபம் தாங்க. பச்சரிசி வச்சு அதுக்கப்புறமா வந்து பூசணிக்காய் வச்சு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் திரி போட்டு நம்ம விளக்கேற்றணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்துருங்க. இந்த தாயாரை வந்து வழிபடுற நாள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சமி தாங்க. பஞ்சமியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அந்த ஸ்தலமே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக போற்றப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து வேண்டுதல் இருக்குங்க. அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு சொன்னால் எனக்கு வந்து டேட்டு கிடைக்க மாட்டேங்குது. அந்த இடத்துல நான் கேட்குறேன், எனக்கு இந்த டேட்டு கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்குறேன், டேட்டு கிடைக்கல. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலமாக இருக்குங்க. ரொம்ப நிறைய பேர் வர ஸ்தலமாக ஆயிடுச்சு இப்போ பல்லூர் வாராகி. அந்த வாராகி அம்மனை வழிபடுற அனைத்து மக்களும் வந்து ரொம்ப பலன் பெறுறாங்கங்க. அதனால தான் அந்தந்த இடத்துல ஒரு ஒரு கூட்டம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அந்த அம்மா வந்து தேடி போகிறவங்கள விடாத காப்பாற்றுறவங்க தாங்க அந்த தெய்வம். அந்த மாதிரி தாங்க எந்த ஒரு ஸ்தலத்துக்கு போனாலும் அந்த தெய்வம் நல்லது பண்ணோன்னு சொல்லிட்டு நம்ம போய் நம்ம செஞ்சோம், நம்ம வழிபாடை செஞ்சோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி தாங்க இந்த ஸ்தலம். நான் போயிட்டு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு அற்புத ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப அற்புதங்க. இந்த வாராகி தாயாருடைய முகம் பார்த்திங்கன்னா பன்றியினோட முகத்தில் தாங்க இருப்பாங்க. ஆனால் உடல் அமைப்பு பார்த்திங்கன்னா பெண்ணுடைய அமைப்பாக தாங்க இருக்கும். அப்படி பன்றி முகத்தோடு இருந்து பெண்ணுடைய உடல் அமைப்போடு இருக்கிறவங்க தாங்க இந்த வாராகி தாயார். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் பார்த்தீங்கன்னா இந்த வாராகி தாயாரை இஷ்ட தெய்வமாக வழிபடுறாங்கங்க. இந்த வாராகி தாயாருக்கு இன்னொரு பேரும் உண்டுங்க, வார்த்தாளின்னு சொல்லிட்டு ஒரு பேரும் உண்டு. அந்த பேரை வச்சு நம்ம அழைச்சாலும் அந்த அம்மா நமக்கு நல்லது செய்வாங்க.
இந்த வார்த்தாளிக்கு பூமியை பிளந்து எடுக்கிற கிழங்கு வகைகள் ரொம்ப பிடிக்குங்க. அதை நாம் அந்த அம்மாவுக்கு வச்சு படைச்சாலும், பூ வகையில் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ ரொம்ப பிடிக்குங்க. அந்த செம்பருத்தி பூவை வச்சு அந்த அம்மாவை நம்ம வழிபட்டாலும் கண்டிப்பாக அந்த தெய்வம் வந்து நமக்கு நல்லது செய்யுங்க. நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த அம்மாவை போய் வழிபட்டேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா சூரிய பகவான் ஒளியோடு அந்த அம்மாவை நான் பார்த்தது எனக்கு ரொம்ப விசேஷமாக தெரிஞ்சுதுங்க. அந்த வீடியோவும் நான் இதில் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அந்த ஐயனையும் வழிபட்டுட்டு அந்த வாராகி வார்த்தாயும் வழிபட்டதில் எனக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நான் சொன்ன இந்த ஸ்தல வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல ஆலய தரிசன வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.